முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று அறுபத்தி நான்கு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. பரபிரம்ம பரமானந்த ஞான குருவே சரவண சுடரேற்றி சகலருக்கும் சர்க்குருவாய் அருளுகின்ற குருராஜனே, அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. வரமாக அரங்கன் உன்னுள் யானிருந்து வையகத்தை பாதுகாத்து வருதலுற வருகவே அரங்கன் உன் அவதாரம் கலியின் துன்பங்களை நீக்கி அழிவில்லாத ஞானத்தை அகிலத்தில் சாமானியருக்கும் தருவதே அவதார நோக்கமாகும். ஆகவே அன்பர்கள் அதை உணர்ந்து தெளிந்து அரங்கன் உன் திருப்பதம் பற்றி இனிதே வரமாக தருகின்ற தீட்சையை வணங்கி ஏற்றால் போதும். வையகத்தில் அவர்கட்கெல்லாம் ஞான பலம் கூடி தன் பிறவி பயனை அறிந்து தர்மத்தின் வழி உட்கிடந்து தவசி உன் ஆற்றலை தொண்டின் வழி பேரானந்த கதியாய் பெற்று பெருமைப்பட உன் தர்மத்தை காப்பதாலே பேருலகில் அவர்கட்கெல்லாம் இனி பிறவாத பெரும்பேறு உன் கருணையாக கிடைக்க நேரும். நேர்மை கொண்டு அரங்கன் உன் விசுவாசியாக நில உலகில் உன் புகழை எடுத்துச் சொல்லும் அன்பர்கள் அனைவருமே ஆறுமுகன் என் ஆசி பெற்றவர்களாகும். அவர்களுக்கு அரங்கன் வழி யானே அற்புதமான ஆற்றலும் சக்தியும் காட்சியும் தந்து அருள் புரிவேன். அன்னதனால் உலகோர் அரங்கன் வழி வந்தால் போதும், உலக மாற்றத்தை நடத்தி அற்புதம் பெற நேரும். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.